Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி நம்ம ஒயிட் ஜெயிண்ட்டு குட்டி போட்டு ஏழு நாள் ஆகுது. டெய்லி ஒரு அப்டேட், டெய்லி ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. ஏழாவது நாள் ஏழாவது வீ அப்டேட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன முக்கியமாக பார்க்க போகிறோம்னா, இது எந்த அளவுக்கு க்ரோத் வந்திருக்கு, இந்த குட்டிங்க மூணு குட்டி போட்டுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம அப்டேட் பா பார்க்குறோம். இந்த ப இந்த குட்டி வந்து நேற்று விட இன்றைக்கி அந்த முடியோடைய க்ரோத்து எக்ஸ்ட்ரா இருக்குது, பாடியும் கொஞ்சம் வளர்ந்து இருக்குது. இந்த அளவு இது வந்து நாற்பத்தஞ்சு கிராம் இன்றைக்கி இருக்குது. நாளைக்கு எவ்வளோ இருக்குதுன்னு நாளைக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இது போல் மூணு குட்டி போட்டுட்டுச்சுன்னா மற்றது எங்கன்னா வேறு எதுனா முயல் ஏழு எட்டு குட்டியோ வரையும் போடுது. அதுலேருந்து ஒரு ரெண்டு குட்டியோ நாலு குட்டியோ இதில் எடுத்து வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணலாம். அப்படி பண்ணால் தான் ஃபார்ம் வந்து கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும். ஏன்னாக்கா இது பால் இதுக்கு அதிகமாக இருக்கும். எட்டு குட்டி பதினோரு குட்டி போடுற முயல்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதில் மார்ட்டாலிட்டி அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் நம்ம பிரித்து இந்த முயலுக்கு வச்சோன்னா அது எல்லாத்துக்கும் பால் கொடுத்து இருக்கும். இது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது முயல் பண்ணையில். Thank you for வாட்சிங்.